அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு கிருஷ்ணனின் பரிபூரண அருள் நிறைந்த ஆவணி மாத பலன்கள் எப்படி அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கிருஷ்ணர் லீலையை சந்திக்க போகும் கும்பராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக சிறப்பாக 17/8/2024 முதல் 16/9/2024 வரை அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகளும் நல்ல மாறுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது கிருஷ்ணர் அவதரித்த மாதமாக இந்த ஆவணி மாதம் பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த சிறப்பான மாதத்தில் கிருஷ்ணனின் லீலைகளாக பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்று சொல்லிவிடலாம். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று ஏழரை சனியின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கூட அங்கு வக்ரம் பெற்றிருப்பது சற்று சிறந்த நல்ல மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே எதிர்பாராத பல நல்ல அதிரடியான மாறுதல்கள் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த ஆவணி மாதத்தில் மிக வலுவாக செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி என கிரகநிலைகள்ல பல மாறுதல்கள் வலுவாக ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. உஷ்ண கிரகமான சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் இதிலும் கலஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் சூரியனின் அமைப்பு காரணமாக பூர்த்தியாகும். கிருஷ்ண லீலைகளாக பல அதிரடியான நல்ல வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சூரியன் தெள்ள தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழாம் இடத்தின் அதிபதி ஏழில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான பணிகளும் பெரிய அளவில் அலைச்சலோ சிரமமோ இல்லாமல் சிறப்பாக எளிதில் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது சந்திரன் மிகவும் வலுவாக 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தில் சற்று ஏற்றம் இறக்கம் நிறைந்த ஒரு அமைப்பாக தான் உள்ளது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் வளர்பிறை சந்திரனாகவும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கும் போது உடனடியாக காரிய வெற்றியும் துரிதமாக பணிகள் நடைபெறுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக கொடுக்கிறாருங்க சந்திரன். அதே போன்று ராகு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. கேதுவின் மீது அஷ்டம ஸ்தானத்தில் குருவினுடைய சுப பார்வை பதிகிறது. குரு சுகஸ்தானத்தில் இருந்து மிகவும் வலுவாக அஷ்டம கேதுவை பார்க்கிறாருங்க. கேதுவும் தனது சஞ்சார தூரத்தில் முக்கால்வாசி கடந்து விட்டால், எனவே இனி வரக்கூடிய தருணங்கள்ல நிச்சயமாக அஷ்டம கேதுவின் பாதிப்பு வெகுவளவில் குறையும். அதிலும் ஆவணி மாதத்தில் கிருஷ்ண லீலைகளாக பல நல்ல வாய்ப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை நிழல் கிரகங்கள் சாதகமற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரித்தாலும் கூட நல்ல பலன்களை நிச்சயமாக இந்த வேளையில் எதிர்பார்க்க முடியும். ஏனென்றால் ராகு கேதுவின் சஞ்சார தூரம் முக்கால்வாசி கடந்துவிட்ட இந்த வேளையில் நிச்சயமாக சிரமம் அபரிவிதமாக குறைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக நான்கில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு நான்கில் இருப்பது நிச்சயம் நன்மையை பெற்று தருகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமான குரு பகவான் சுகஸ்தானம், அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம். அலைச்சல் அதிகரித்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. போதிய அளவிற்கு வருமானத்தை நிறைவாக கொடுக்க போகிறாருங்க. எனவே செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதை சமாளிப்பதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படாது என்பதை முழு சுபகிரகமான குரு உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் விவாக முயற்சிகளில் இருந்த குழப்பங்கள் நிச்சயமாக நீங்கும். நல்ல வரன் கிடைக்கும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக சுகஸ்தான குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஜென்மத்தில் நிலை கொண்டிருந்தாலும் கூட திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதால் நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் வலுவாக நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. கிருஷ்ணரின் பரிபூரண ஆசீர் மிக வலுவாக கிடைப்பதால் உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். இல்லத்தில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்து ஓடுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக உண்டு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறதுங்க. அதிலும் குறிப்பாக எதிர்பார்த்தபடி நல்ல வேலை வாய்ப்பு மிகவும் சிறப்பாக அமையும். அந்த வேலை வாய்ப்பிற்காக வெகு தூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அவை இனிதாக அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் கூட எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று திட்டமிடுதல் என்பது நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் சனி, ராகு, கேது போன்ற பெருவாரியான கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற அமைப்பில்தான் உள்ளன என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் குறிப்பாக புதிய முதலீடுகள்ல அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செய்ய வேண்டும். எடுத்தோம் கவிர்த்தோம் என்று முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டாங்க. பணி சார்ந்த அனுபவமும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டும் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளுங்கள். உற்பத்தி சார்ந்த பணிகளில் மேற்கொண்டால் பெரிய அளவில் சிரமம் இல்லை. பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிருஷ்ணரும் அதையேதான் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த மாதத்தில் கிருஷ்ணனின் அருள் பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கடின உழைப்பை செயல்படுத்துங்க. அதோடு உங்களுடைய திட்டங்களையும் ஸ்மார்ட்டாக செயல்படுத்த முயற்சி செய்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலகும். எதிர்பார்த்தபடி புதிய தொழில், புதிதாக பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்துதல் போன்ற அனைத்தையும் நிறைவாக செய்வதற்கான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக இந்த மாதத்தின் முற்பகுதியில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் சஞ்சரிக்கிறாருங்க. பிற்பகுதியில் அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். பெரும்பாலும் இந்த மாதத்தின் முற்பகுதியில் சாதகமாக வலம் வருவதால் புதிய வாய்ப்புகள் எந்தவிதமான சிக்கலும் இல்லாமல் கிடைக்கும். மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் நுணுக்கமாக செயல்பட்டு பல சாதகமற்ற சூழ்நிலைகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் வித்யாகாரகரான புதன் சப்தமத்திற்குள் நுழைகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். சுகஸ்தானத்தில் மிக வலுவாக நிலை கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயும் பஞ்சமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. எனவே புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை செவ்வாய் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளுக்கு கவலை அளித்து வந்த பல சங்கடகரமான நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மறையும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.